மன்னரை போய் என்னடா வழக்க சொல்ற?
சாரு
என்னடா what beautiful.
நானும் பியூட்டிஃபுல்லா?
சாரு
நான் பியூட்டிஃபுல்லா? ஐயோ ஐயோ,
ஏன் என்ன
நீ தான் சொன்னேன்னா நான் பியூட்டிஃபுல்னு சொல்லிட்டு.
அது என்ன சொல்லுவாங்க, திட்டுவாங்களேடா. எப்பா என்னது பாது?
பிளடி பிளேடு.
அந்த ஆமா அந்த இதுவு
கரெக்ட் கரெக்ட். பிளேடு என்ன நினச்சுமா, பிளேடு போட்டு சேவிங் பண்ணுறது பிளேடு.
தேவைப்படுறா போடா உள்ள போ, பெருமாள் கூட போய் சேருப்போ. அக்கா
ஏங்க
அத்தை
மாமா? ஓ
ஏய் ஏன்டா அவங்ககிட்ட இருந்து வாண்ட ஏன்டா கத்துக்க வரீங்க? சே
அவனே கேட்டான்னா கூட ஒரு
சாரு
நல்லா தெரியுமே உனக்கு யாருன்னு.
அவன்
அது இன்னும் வேற மாதிரி இருக்கும் அது.
தலையை இன்னும் விடலப்பா.
மாமா
பெரிய வளையம்
ஒரிஜினல்.
இந்த கதையை சொன்னா இருங்க மாமா, நீ வேற உயிரை வாங்குற.
சாரு.
சாரு சாரு கையை பிடிச்சிக்கிட்டு போய் கிடக்குற.
நான்
ஒரு பொம்மை நாட்டு எங்க போறேன் நானு?
பிடிக்காத யார் பிடிக்கிறது?
அது ஒருத்தன் நல்லா கொஞ்சம் கொஞ்சம் மூட வலிச்சில்ல அந்த குழந்தைக்கு பாவம். அவன் பணத்தை வச்சுக்கணும் என்ன பார்த்தா அவனுக்கு என்னாச்சுன்னு தெரியல. என்ன பேர் அவன்? அவன் இல்லப்பா, உனக்கு என்ன தெரியும்? அவன் ஆறுக்காடு பக்கம். என்ன ஊர் குட்டி அந்த பையன் ஊரு?
ஓச்சேரி.
ஓச்சேரி பக்கத்துல.
பெரிய வளையம்.
அந்த பையன் பணத்தை வச்சுக்கணும் அத்தை ஊ ஊன்னா. இந்த பொண்ணுங்க பார்த்தாருங்க பாரு, உள்ளக்கிற ஆம்பளைங்க எல்லாரும் என்னடி உன்னை பார்த்து ஊன்றான்றாங்க. பொண்ணுங்க உடனே அவனை பார்த்து மாமா ஊ ஊன்றானுங்க. இந்த மாதிரி கொடுமை நடக்குதுமா, எங்கேயும் போக கூட முடியல, வர கூட முடியல.
சரி விடு, அவன் தெரியாதவன் ஏதோ சொல்லிட்டான், அது ஒரு பெருசா நம்ம எடுத்துக்கணுமா?
அதே எடுத்துக்கிறான். ஊ ஊ நீங்கிறானுங்க உள்ள போனா கூட.
அவன் தான் மெண்டலா இருக்கிறவங்க மெண்டல் ஆக்கிறானுங்க.
அது நான் எல்லாம் நீ கொடுத்தான். அப்புறம் மாமா இல்லைங்க வீட்டுக்கார.
என்ன ஒண்ணுமாக சேர்க்கிற
Tamil Don சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட் மணி தொங்கு தட்டுங்க.
ஓ அக்கா,
சாரு
ஓ அக்கா,
சாரு
நான் எந்த ஒரே சொல்லுவேன்? ஓ ஆத்தா, ஓ சீமா.
அவர் ரொம்ப நேரம் பேசுவார்.
என்ன சாரு உனக்கு என்னாச்சு?
எந்த சீமாண்டா?
யார் சொல்லுங்க தெரியல.
ஏச்சி
யார் அந்த சீமா இல்லடா.
சரி நீ உக்காரு, வயசான காலத்தை பல்சர்ல எனக்கு உக்காரு.
டேய் டேய், யாரு?
ஐயா உக்காரு.
நான் யாரு? நானா வயசானவன்?
இல்லை இல்லை, நீ அறியாத புள்ள, 12 வயசு. உக்காரு.
அத்தானே பாத்தீங்களா? ஓ சீமானே சீமா.
செகண்ட் ஹேண்ட் வட்டி வாங்கி
உக்கார் சொல்லி அம்மா நேரம் ஆகுது.
இது அவருக்கு ஏதோ பிசுனுக்குதா,
நீ சொன்னா நான் உட்கார மாட்டேங்கண்ணே, நானா உட்கார்ந்தாதான் உட்காருவேன்.
அவருக்கு பின்னாடி பிசுனுக்குது.
ஏங்க நான் சொன்னா உட்கார மாட்டேன்.
நீ சொன்ன நான் உட்கார மாட்டேன்ற என் மனைவி நீ.
அவர் வேற லெவலில் இருக்கிறார். இரு உக்காரு, இரு உக்காரு.
நான் யாரு?
உக்காந்துட்டாருப்பா.
நான் நினைச்சாதான் உட்காருவேன்.
ரொம்ப நேரம் அட்ஜஸ்ட் பண்ணிருந்தாரு.
ஓயா சீமா,
போமா.
நம்ம அரண்மனை நடக்காததுல நடக்குதுங்க,
ஆமா, ஆடு நடந்தது, கோழி நடந்தது,
நடக்குதுடா.
இல்லடா பறக்கண்டா எல்லாம் ஆடு மாடலாம். அறிவு கட்டவன் என்ன சொல்ற?
சீமா
திம்மையா இனிமே வீட்டுக்காரர் வந்து வாங்க போகலாம் கூப்பிடாங்க. திம்மு கத்து கொடுக்கணும் ஆயா அப்படியே கூப்பிடுங்க.
என்னமாச்சு உனக்கு?
என்னத்துக்கு போய் நின்று கிடக்குற?
என்னமாச்சு?
மாமா
பாரு டேய், என் தெய்வம்டா இது.
சூப்பர். மாரியாத்தாவா பொன்னியாத்தாவா?
டேய், அதெல்லாம் எதுக்கு?
ஆ
மாரியாத்தா பொன்னியாத்தா தெய்வம் இல்லை, ஒரு கணவனுக்கு மனைவி தான்டா தெய்வம்.
ஆ சூப்பர். காலில் வேந்தியா?
என்ன சொல்ல உனக்கு என்னாச்சு?
காலில் கல்ல வேந்தியா?
யாரு எல்லாமே வீரம் தான், அதில் நீ ஒருத்தன் தான்.
சரி விடு, நான் கொத்தா வேந்துருவேன். யாரு
மே.
ஆ
டேய் டேய், நீ சொல்லுமா நீ.
ஐயோ, நம்ம அரண்மனை எந்த தேவடிய காலடி எடுத்து வச்ச.
நீ தான் முதல்ல வச்ச குழு குழுன்னு போய்ங்குது அரண்மனை.
டேய் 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 டேய், இது யாரு?
ஓஹோ, யாரு கேத்துங்க?
என் மனைவி. பத்திரமாத்து தங்கம்டா அது.
தெய்வம்.
தங்கம்னா சாதாரண தங்கம் நினைக்காத.
916 916
916 இல்லை, 22 கேரட் தங்கம்டா அது.
எவ்வளோ? 22 கேரட் எவ்வளோ இருக்கும்?
22 கேரட் 916.
1 கிலோ இருக்குமா? 2 கிலோ இருக்குமா?
வாடா டேய், தங்கத்தெல்லாம் நீ வாங்க முடியாது போ.
22 கேரட்டுங்க.
ஏங்க நான் என்ன கதை வர தங்கத்தை பத்தி
தங்கத்தை பேசிக்கலாம்.
நான் கேரக்டரை பத்தி பேசுங்க.
நீங்க தாங்க பேசுங்க. நீங்க
சரி விடு. என்னாச்சு?
நம்ம பொண்ணு இல்ல வேலு.
என்ன வேலை இருக்கு?
ஐயோ வேலு ஒரே இதுலயே கரா.
ஏங்க நீ கம்முனுங்க, நீ வண்டியில போன்ல பேசுற மாதிரியே பேசுற நீ. ஐயோ என்னாச்சா? போன் வந்தா போதும் எங்களுக்கு பயமாகுது. ஒண்ணுமே இருக்காது.
ஏய், ஏதோ திடீர்னு போன் வந்தா இப்படி எப்படி பேசுவாங்க? அறிவு கட்ட மாதிரி பேச.
நல்லா பேசி போட்டாச்சு.
சரி விடு. அம்மா
ஹலோ,
சொல்லுமா நீ, அவன் கிடக்கலாம்.
நம்ம பொண்ணு வேலு இல்ல,
அம்மா வேலை என்னாச்சு?
அந்த நாவு பொம்பளை கதிரவங்கிறான் பாரு.
அதான் புதுசா வேலைக்கு தந்தானா?
அம்மா
ஆ கேளு.
இந்த குள்ளமா வட வட வடவன்னு ஆத்தாட்டம் போவான் பாரு. ஆத்தாட்டமா வாத்தாட்டம்.
ஏய் கதிரவனா?
அந்த பையனை லவ் பண்றான்.
சாரு
எப்படியாவா? ஆ ஊன்றுவா.
சாரு, அது அவள் தவறு அல்ல, அது நம்ம தவறு தான்.
ஆ ஏங்க நான் தப்பா
எம்ஜிஆர் கலைஞர் உட்காந்து பேசி
உண்மை நம்ம தவறு தான். திருமண வயதிலே ஒரு பெண்ணிற்கு நாம் இருவரும் திருமணத்தை செய்து கொண்டோம். அவளுக்கு ஒரு வரனை பார்த்து திருமணத்தை செய்திருந்தால் அப்படி செஞ்சிருப்பாளாம். சரி விடு, இனியாவது வரனை தேடு.
நீ உக்காருங்க, நீ உட்காந்து பேசுனா.
டேய் டேய், உட்காந்து பேசுற நேரமா இது?
நீ அறியாத புள்ள தான் உட்காரு. நான் வேணா இல்லைன்னு சொல்ல.
உட்காந்து பேசுற நேரம் இல்லடா.
ஐயோ உக்காருங்க.
இதமே உக்காருமே.
எவ்வளோ மரியாதை கொடுத்து அந்த சேர் எடுத்துட்டு வந்து போட்டுக்கிறாங்க. அதுக்காக மரியாதை கூட
சரி சாரு, அவனுக்கு என்ன செய்யும் தெரியுமா?
ஆ
ஒரு வரனை பார்த்து மடம் முடிக்கும்.
யாருங்க மாப்பிள்ளை வருவாங்க?
வரலாம் வேணாங்க, மாப்பிள்ளையும் பார்த்து கல்யாணம்
அடாங்க அம்மா தாலியா இருக்கும். என்னடா என்ன குடும்பத்துல வந்து
வரேன்னா யாரு?
டேய் டேய்
குழப்பத்தை உண்டாக்குற?
ஆ தேவடியா
டேய், யாரா தேவையா?
என்னங்க அவன் அங்க என்னங்க பொண்ணுக்கு மாப்பிள்ளை பாக்கணுங்க.
இனி அந்த கஷ்டமே அவனுக்கு வேணாம்.
ஆ
நம்மகிட்டே ஒரு மாப்பிள்ளை இருக்கான். இதுவரை உண்மையை மறைத்திருந்து
யாருங்க இந்த பாருங்க? வேணாங்க வேணாங்க வேணாங்க, அந்த பிரச்சனை வேணாங்க, எனக்கு அதெல்லாம் வேணாங்க. ஆ ஆ வேணாம் ஐயா, வேணாங்க வேணாங்க.
ஏன்னா என்ன சொல்ல வந்த மனம்?
இலவசமா எனக்கு கல்யாணம் பண்ணல வைக்காதுங்க.
ஐயோ மன்மத
சொன்னாங்க மாப்பிள்ளை இருக்கிறான்னு சொல்லிட்டேன்.
டேய், உனக்கு அந்த எண்ணம் இருக்குதா?
வேணாம், நீங்க தான் சொன்ன மாப்பிள்ளை இருக்கிறான்னு சொல்லிட்டேன்.
போட அறிவு கட்டவனே.
என்ன?
இப்போது ஒரு உண்மையை உரைக்கிறேன்.
என்ன உண்மை
எனது மூத்த மனைவி மணிமேகலை இருந்தாலே இறந்து விட்டாளே, அக்கா அவருடைய தம்பிதான் இந்த ஆள வந்தான்.
ஆமா. அட பாய்ங்களா,
ஏன்
இந்த விஷயம் எனக்கு
போடியப்பா.
ஐயோ எப்பா, இவனா கூட இருந்தா நம்ம குடும்பம் கட்டி போட்டு கொண்டு வரணும்.
யாரு? ஏன் அங்க எங்க மாப்பிள்ளை தேடுற? எனது மச்சவனுக்கே நம்ம மகளை கொடுத்து விட்டா கூப்பிட்டு கேட்டு பாருங்க.
சரியா போச்சு, கூப்பிடு. அது அவரே வராது போச்சு.
ஆள வந்தா
மாமா, நகர்வலம் வந்து கொண்டிருந்தேன். அது சீக்கிரமாக அழைத்த காரணம் என்ன மாமன்னோ?
காரணம் ஏராளம் இருக்கிறது.
என்ன காரணம்?
இதுவரை நாம் இருவரும் அரசினா இருந்து விட்டோம். இப்போது உண்மையை சொல்லப் போகிறேன்.
என்ன மாம்?
உனது அக்கால் பெற்ற மகள் இருக்கிறதே
மணிமேகலை பெற்றெடுத்த பொற்சிலை வேல்விழி, அவளுக்கு என்ன?
வேல்வெளியை உனக்கு திருமணத்தை முடிக்கப் போகிறேன்.
எனக்கு
உனக்கு திருமணத்தை முடிக்க என்ன நடந்து போச்சு?
என்னடப்பா இவ்வளோ சவுண்ட் வருது?
வேல்விழிக்கு எனக்கு திருமணமா?
ஏன்
நீ சாப்பிட்டா
என்ன மாமா உரைக்கிறார்கள்? கெட்ட பாலை எவனாவது குடிப்பானா?
கெட்ட
கெட்ட பழத்தை எவனாவது உண்ணுவானா? அவள் எச்சில் பட்ட கனி, அந்த கனியை என்னை திருமணம் செய்ய கொள்கிறாயோ? மாமா, என்ன ஆச்சு உனக்கு? சரி, என் மாமாவை விட்டால் எனக்கு முறை பெண்ணாகிவிட்டால் வேல்விழி. உங்கள் வார்த்தை பிரகாரம் வருகிறேன். வேல்விழியை நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றால் நான் சொல்வதை போல் நீங்கள் செய்து வைக்க வேண்டாம்.
என்ன சொல்ல போகிறாயோ?
மாமா, வேல்விழியை நான் திருமணம் செய்து கொள்கிறேன் உங்கள் வார்த்தைக்காக, என் அக்கா மகளுக்காக. ஆனால் ஒன்று
ஆனால் என்று சொன்னால் அர்த்தங்கள் பல சொல்லலாம்.
உண்மைதான், வேல்விழியை திருமணம் செய்ய வேண்டும் என்றால் உன் சிரசு மேல் இருக்க மணிமுடி எனக்கு சுற்றினால் நான் திருமணம் செய்து கொள்கிறேன்.
சிரசு மேல் இருக்கு
நாட்டுக்காரன்
டேய்!
நம்ம பாரு.
அநாத நாயே, உண்ண உணவின்றி உடுக்க உடையின்றி படுக்க பாயின்றி எல்லாற்றை உனக்கு வந்தான். உனக்கு உண்ண உணவளித்தேன், உடுக்க உணவு கொடுத்தேன், போனால் போகட்டு ஒரு பதவி கொடுத்தேன். நீ சின்னந்திரு குழந்தையா இருந்த உன் அக்கால் ஒரு ஆலயத்தில் படுத்திருந்து நான் நகரம் வந்து கொண்டிருக்கின்றேன். அனாதையா இருந்தவளுக்கு உன் அக்காளுக்கு வாழ்வளித்தேன். அவள் ஏதோ விதியின் வசத்தால் இறந்து விட்டாள். நமக்கு துணையா இருப்பா என்று பார்த்தேன். எனக்கே நீ வினையாகி விட்டாய். ஏன்னா உன்னை தெரியாம கேட்கிறேன், இந்த மணிமுடியை உனக்கு சூட்டு விட்டால் எச்சில் கனி நல்ல கனி ஆகிவிடுமா?
மாமா
டேய், உடனிருந்தே கொள்ளும் வியாதி யாருன்னா நீதான்டா எனக்கு.
மாமா
இனி என் முகத்தில் விழிக்காது, என் நாட்டில் இருக்காது.
ஏதோ பாடி போச்சு.
போராவளியே போராளியே போராவளி. என்ன திரும்புற?
மாமா, உன்னை இதுவரை உயிரோடு விட்டது என் தவறு.
டேய்
வருகிறேன்.
டேய் போடா.
போடா,
டேய்
போடா, போடா. நான் போட முடியுமா?
டேய், இது யாரு?
யார் நீதான்?
பழங்காட்டு நரி. இவன் சலசலப்புக்கு நான் அஞ்சு விடுவேனா? போடம் அறிவு கட்டவன்.
என்ன அவனா செக் பண்ணி
அம்மா
ஏதோ
பாக்குறான் பாவம்.
இல்லைங்க,
சொல்லு,
செக்கிங் இன்ஸ்பெக்டரா
நான் எப்படி நான் சொல்றது,
எல்லாமே உள்ளிடத்துல வந்து அடங்கி போச்சு.
நான் எப்படி சொல்லுவேங்க?
அங்க அடங்கிச்சா? ஆனா வாய்ங்க கோழி குஞ்சு வந்து அடங்கிட்டு இருக்குது. சொல்றாரு வந்து அடங்கிச்சு பார்த்துனா.
சாரே சாரே, எதையோ சொல்லணும்னு நினைக்கிற சொல்லு, சீக்கிரமா நேரம் ஆகுது.
எங்க வீட்டா ஒரு கோழிக்கு 10 குஞ்சுக்குது.
இருறா சுமாரா
அது நேரா வந்து கூண்டுல உக்காந்துரும்.
இருங்க, அவன் ஏதோ சொல்றான்.
அது மாரி
அவர் கோழி குஞ்சு வளர்க்குறாரு பாவம்.
அப்போ என்ன கோழியாக்கி கூண்டாக்கிட்ட போனா போனா.
என்னங்க நீங்க அவனுக்கு மேல நீ அப்படியே விளக்கிற வேற. அவர்கிட்ட எந்த குஞ்சு வளர்த்து கிடக்குறாரு? ஒன்னா ஒரு மன்னர் ஆச்சு, அவரு வளர்ப்பாரா போய்?
கூடு இல்ல அவருக்கு இனிமே வளர்க்க முடியாது.
ஏ என்ன பார்த்தா கோழி வளர்க்குற மாதிரி தெரியுது. ஒரு நாட்டுக்கு மன்னன்டா.
மன்னரை போய் என்னடா வளர்க்க சொல்ற?
சாரே
என்னடா பியூட்டிஃபுல்.
நானும் பியூட்டிஃபுல்லா?
சாரே
நான் பியூட்டிஃபுல்லா? ஐயோ ஐயோ
ஏன்
நீ தான் சொன்னேன்னா நான் பியூட்டிஃபுல்னு சொல்லிட்டு.
அது என்ன சொல்லுவாங்க, திட்டுவாங்களேடா. எப்பா என்னன்னு பாரு.
பிளடி பிளேடு.
அந்த ஆமா அந்த இதுவு
கரெக்ட். கரெக்ட். பிளேடு என்ன நினைச்சுமா? பிளேடு போட்டு சேவிங் பண்ணுறது பிளேடு.
சேவ் பண்றா. போடா உள்ள போ, பெருமாள் கூட போய் சேரு போ. அக்கா
ஏங்க
அத்தை
மாமா? ஊ
ஏய் ஏன்டா அவன்கிட்ட இருந்து வாங்க, ஏன்டா கத்துக்க வரீங்க? சே
அவனே கேட்டான்னா கூட
சாரே,
நல்லா தெரியுமே உனக்கு யாருன்னு.
அவன்
அது இன்னும் வேற மாதிரி இருக்கும்.
கலையே இன்னும் விடலப்பா.
அது மாமா
பெரிய வளையம்.
ஒரிஜினல்.
இந்த கதையை சொன்னா இருங்க மாமா, நீ வேற உயிரை வாங்குற.
சாரே,
சாரு சாரு கையை பிடிச்சி இது பண்ணி கிடக்குற.
நான்
ஒரு பொம்மை எங்க போறேன் நானு?
பிடிக்காத யார் பிடிக்கிறது?
அது ஒருத்தன் நல்லா கொஞ்சம் கொஞ்சம் மூட வலிச்சில்ல அந்த குழந்தைக்கு பாவம். அவன் பணத்தை வச்சுக்கணும் என்ன பார்த்தா அவனுக்கு என்னாச்சுன்னு தெரியல. என்ன பேர் அவன்? அவன் இல்லப்பா, உனக்கு என்ன தெரியும்? அவன் ஆறுக்காடு பக்கம். என்ன ஊர் குட்டி அந்த பையன் ஊரு?
ஓச்சேரி.
ஓச்சேரி பக்கத்துல.
பெரிய வளையம்.
அந்த பையன் பணத்தை வச்சுக்கணும் அத்தை ஊ ஊன்னா. இந்த பொண்ணுங்க பார்த்தாருங்க பாரு, உள்ளக்கிற ஆம்பளைங்க எல்லாரும் என்னடி உன்னை பார்த்து ஊன்றான்றாங்க. பொண்ணுங்க உடனே அவனை பார்த்து மாமா ஊ ஊன்றானுங்க. இந்த மாதிரி கொடுமை நடக்குதுமா, எங்கேயும் போக கூட முடியல, வர கூட முடியல.
சரி விடு, அவன் தெரியாதவன் ஏதோ சொல்லிட்டான், அது ஒரு பெருசா நம்ம எடுத்துக்கணுமா?
அதே எடுத்துக்கிறான். ஊ ஊ நீங்கிறானுங்க உள்ள போனா கூட.
அவன் தான் மெண்டலா இருக்கிறவங்க மெண்டல் ஆக்கிறானுங்க.
அது நான் எல்லாம் நீ கொடுத்தான். அப்புறம் மாமா இல்லைங்க வீட்டுக்காரே, நான் என்ன சொல்றேன் அங்கிள், அவன் இந்த அளவுக்கு மணிமுடி கேட்கறான்னா காரணம் இருக்கு.
என்ன ஒண்ணுமாக சேர்க்கிற என்ன காரணம்?
அது முதல்ல சொன்ன மணி இப்பதான் வீட்டுக்கு போனாரு.
டேய் டேய் டேய், என்ன மடிய எந்த முடிய வைர கற்களால் பதிக்கப்பட்ட சிரத்தில் அலங்கரிக்கும்.
நம்ம சொல்ல ஆடாடா கிரீடுமா?
அப்படி சொல்லுங்க, வைர கற்களால் பொதிக்கப்பட்டுள்ளது.
ஆமா ஆமா,
என்ன வார்த்தை பேசுகிறாய் காவலா?
சூப்பர் அம்மா, நீ பட்டிமன்றத்தில் இருக்க வேண்டியவன்.
அதனால அவன் கேட்டதுக்கு காரணம் என்னன்னா, அவரு உங்க மச்சான்ற, அவங்க அக்கால முத தரமா கட்டினா ரெண்டாம் தரம் தான் நானு.
இன்னைக்கு அவன் காக்கிறதுக்கு காரணம் இருக்குது.
என்னம்மா கரெக்டு.
எல்லாம் உன் பேர்ல இருக்குது, எல்லாம் என் பேர்ல இருந்துச்சுன்னா என்ன சொல்ற குட்டி?
மாத்திரு மாத்து. கரெக்டு. குட்டி குட்டின்ற என்னைக்கும் பால் குத்துது.
நான்லாம் வந்து நியாயத்தின்படி தான் பேசுவேன் சாமி.
ஓ கரெக்ட் கரெக்ட். விடு விடு, நீ ஃபீல் பண்ணாத விடு.
இதெல்லாம் என் பேர்ல எழுதி கொடுத்துருமா மண்ணி.
அவ்வளோதான் பாவம்.
சாரு, இந்த உடல், இந்த உயிர், நான் விடு மூச்சு கூட, அந்த காற்று கூட நீதான். இந்த நாடு ஒரு எனக்கு கேடா?
ஏமா சாரு சாருன்ற உன் பேரு என்ன? எலுமிச்சம் சாரா, இல்ல திராட்சை சாரா, இல்ல தக்காளி சாரா, இல்ல பணம்
ஏ
பழஞ்சாருடா,
சாரா?
இல்ல இல்ல
அறிவு கட்டவனே.
ஐயோ குடிப்பேன், அப்படியே குடிப்பேன்.
கரும்பு சாருடா.
சாரே, உனக்கு இந்த நாடு ஒரு கேடா?
ஓ
அது என் பேர்ல இருந்தா உன் பேர்ல இருந்தா.
இல்லைங்க, நாளைக்கு வந்து எனக்கு கேட்டாங்கன்னா கூட நானும் நல்லா நல்லா திட்டி விட்டுருவேன்.
பேரா
ஐயோ, நீ எப்பேற்பட்ட தெய்வம், பத்தினி தெய்வமாச்சு நீ, பத்திரமாத்து தங்கமாச்சு.
அப்படி சொல்லு மாமா.
விடு விடு விடு, எவ்வளோ போனோமோ போடு.
அந்த அந்த பத்திரத்தை எத்தனை வாடா.
பத்திரம் ரெடி ஆகுது. அவர் ஓனர் பேச சொல்லு, எல்லாம் ரெடி, மொத்தம் ரெடி.
அவரு என்ன என்ன என்கிட்ட பேசாம வேற யாருக்கிட்ட தானே பேசுறீங்க நீங்க?
உன்னை விட்டா எனக்கு யாரு இருக்கிறாங்க?
இந்த மாதிரி ஆம்பளை என்ன என்னம்மா எங்க அந்த மீசக்கார ஆளை காணோம்.
யாரு மா? ஹலோ ஹலோ பாப்பா பாப்பா, மிருதங்கார்கிட்ட பேனா வாங்கு.
எனக்கு கொடுத்து நான் காலறவன்.
இந்த பாரு, உங்க கஷ்டம் இல்லாத மொத்தத்தையும் எழுதி வச்சுக்கிறேன். இதா இதுல மட்டும் போடு.
சரி,
ஐயா இது என்னது?
இதுதான் என் மொழி சாசனம்.
அது இல்ல, உயிர் சாசனம் அது
இது எழுத்தாணி, எழுதுகோள், எழுதுகோள்.
இல்ல, எழுதுகோலா? இது பேனா.
பேனா யாரா எடுத்து போங்க, அறிவு கட்டவனே. மணிவரி நாட்டை ஆளக்கூடிய மணிமாறன் வரையும் உடல் யாதனை
எழுதி வாங்குற 10 ரூபாய்.
எனது மனைவி சாருக்காக இந்த நாடு நகரம் சொத்து
ஆ பாரு,
ஏங்க இனிசல் போட்டியா சாருன்றி?
சுகம்
எம் இனிசல் போடு.
எம்மா எம்மா இல்ல நிக்குதா?
இல்லையே.
என்னங்க மணிமாறனா எம் என்னங்க நீயே இனிசல் மாத்தி விட்டுரு போலக்குது.
Manimaran M M M M M M சாருக்காக ஒரே எம் தான் அறிவு கட்டவன்.
எத்தனை எம்ம போடுவா? ஒரு எம்ம போதும். ஆ
3 போடுங்க.
எம்
யா வீட்டுக்கு போயா
ஏய்
அறிவு கட்டவன சொல்றது புரியுதா இல்லையா?
தெத்து.
என்னுடைய பெயர் மணிமாறன் எம் போடுன்னு சொல்றான். அது தெரிஞ்சாதானே படிக்கிறோம்.
ஆ நடு
எங்க படிக்கிறீங்க?
இதுக்கு மட்டும் போய்.
எம் மணிமாறன் வரையும் மடல் யாதனை இந்த நாடு நகரம் சொத்து சுகம் அனைத்தும் உனக்கே சொந்தம். இந்த உடலிலே உயிர் மூச்சு இருக்கும் வரை, இந்த உடலில உயிர் மூச்சு இருக்கதான் உனக்கு சொந்தம்.
ஆ
இந்த உடல் ஆவி விட்டு பிரிந்தால் என் மகள் வேல் விழிக்கே சொந்தம்.
அவன் செத்துட்டானா அவன் பொண்ணுக்கு சொந்தமா? இருக்கிற வரைக்கும் தான் எனக்கு சொந்தமா?
டேய், உயிர் சாஸ்திரம் அருமையா இருக்கிறதா?
நீ எழுதிக்கிற.
செத்துட்டானா நான் அவனை கட்டிக்கிறது
நான் அம்மா நீ ஏன் கவலைப்படுற? நான் அதை விட கேடி 2 பேப்பர் வச்சுக்கிறேன்.
என்ன?
மேலே இருக்கிற பேப்பரில் தான் எழுதி வச்சுக்குது, கீழே இருக்கிற பேப்பர் காலியாக இருக்குது. அதில் தான் அந்த ஆள் கையெழுத்து போட்டுக்கிறான்.
வெறும் பேப்பர்ல.
மொத்தத்தை நம்ம எழுதிக்கலாம் விடு, அவ்வளோதான்.
ஏய் கேப்புக்கிற இடத்த நீ ஃபில்லப் பண்ணிக்கோ.
நான் புல்லா பண்ணுறேன், நீ விடாத. அவ்வளோதான்.
அப்புறம் மாமா நல்லா சாப்பிட்டீங்களா?
எனக்கு என்ன நீ இருக்கிற வரைக்கும் பாலா?
இல்லைன்னா பால்களை எடுத்துன்னு வரட்டுமா?
உன்னை விட எனக்கு பால்
யாருடா டேய், என்னடா கொஞ்சம் கூட யோசனை இல்ல. என்னடா அந்த பொண்ணு நம்மளா கத்துன்னு உனக்கு கொஞ்சம் கூட யோசனை வரல, உணவு வரல, நானா கத்துருப்ப அப்படின்னு யோசனை பண்ண கூடாது.
இந்த மாதிரி வயசானவங்களாம் என்னத்துக்குமா?
பட்டுன்னு மாலை போட்டேன், பட்டுன்னு மாலை போட்டேன் அந்த
நான் என்னன்றேன், ஒரு ஏ இருடா, டே டே ஏ கைவா
டேய் யார் இருக்காவன்?
ஏ
ஏய் யார்
ஆடே, உன் பை பஸ்ல நான் பைக் ஓட்டுறேன், அமைதியாரு.
வீலிங் பண்ணுமா?
ஏய்
நிஜமாவே சொல்றேன், இந்த மாதிரிலாம் வயசானவங்களாம் இருக்கிறதுனாலதான் இப்ப நான் இவனை கெடுக்கவே இல்லை, இவனும் எனக்கு எடுக்கல. ஏதோ ஒரு நடிப்பு தான்.
இல்ல இல்ல இல்ல, அந்த உணர்வு கூட தெரியாது அந்த ஆளுக்கு.
தெரியாது,
என்னடா நம்ம கெட்டுமா அப்படின்னு சொல்லி உணர்வு இல்ல.
உணர்வு இல்ல.
பட்டுன்னு மாலை
நிஜமாவே இதை எதுக்காக பண்ணேன்னா முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா எவ்வளவு ஆண்டோர்கள் இருக்கிறார்கள், சான்றோர்கள்லாம் இருக்கிறீங்க.
உன்னை போன்றோர் இருக்கிறார்கள்.
பாரு, என் வீட்டுக்கார பாரு எப்படி போகுது, மின்னலாட்டம் பறக்குது பாரு.
இதுவாது பரவாயில்ல, நாளைக்கு ஏரியில பாரு போக போது பாரு. எங்க ஆத்துல விட்டுக்கிறாங்க வேலை.
ஏய் டாபரு, ஏய் இருறா.
எப்படியா?
எதுக்காக இந்த மாதிரி ஒரு நான் பண்றேன்னா முக்கியமான ஒரு பாயிண்ட் இருக்கு.
ஆ
நிஜமாவே இதை நீ செல்போன்ல கூட வீடியோ எடுப்பா.
ஆமா, செல்லு போன்ல
ஏ டாபர்,
எப்படியா?
முக்கியமான விஷயமே எது தெரியுமா? என்னன்னா எவ்வளவு பேர் பேப்பர் படிச்சிருப்பீங்க, நியூஸ் எல்லாம் பார்த்திருப்பீங்க. ஒரு சின்ன குழந்தை கூட வெளியே போக முடியல.
ஆ ஆமா ஆமா.
சொந்தக்காரங்க கிட்ட கூட குழந்தைங்களை ஒப்படைச்சிட்டு இந்த வெளியே போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கூட போக முடியல.
ஆ ஆ
அந்த மாதிரி இருக்காங்க நாடோடி நாய்ங்க. இந்த மாதிரி கிழவன் பேப்பர்ல படிச்சிருப்பீங்க, எவ்வளவு பேர் நியூஸ்ல கூட பார்த்திருப்பீங்க.
பேப்பர்லையா?
சின்ன குழந்தை அந்த மாதிரிலாம் அக்குருமானியா பண்றான் அவனை மாதிரி அதெல்லாம் தூக்கின்னு போவோம்.
ஆ நான் அதுக்கு தான் பேப்பரே படிக்கிறதில்ல.
ஏன்
ஆ எங்கன்னா இவங்களுக்கு நியூஸ் பார்க்க விட்டா தானே அவங்களுக்கு தெரியும். மற்ற சீரியலே பார்த்தீங்கன்னா காலையில் 8 மணி ஆனால் நைட்டு 12 மணி சீரியலே சீரியலே சீரியல். அப்புறம் அவங்க நியூஸ் பார்க்கறதுக்கெல்லாம் நடக்குதுன்னு தெரியும்.
அந்த மாதிரி ஒரு குழந்தைங்களை தெய்வமா நினைக்கணும். அதெல்லாம் அப்ப நினைச்சாங்க. இப்ப இருக்கிறவன் அவங்க தெய்வமா நினைக்கிறான், வேற மாதிரி நினைக்கிறானுங்க சனினுங்க. அதனாலதான் சொல்றேன், இந்த மாதிரி நாடோடிலாம் இவன் அந்த மாதிரி பண்ணல. ஆனா இருந்தாலும் இருக்கணும். நம்ம தப்பு பண்ணணுமா பண்ணலையா என்ன எதுன்னு நிதானிக்கணும்.
யோசிக்கணும் யோசிக்கணும்.
இந்த மாதிரி ஆள்லாம் இருக்கக்கூடாது. இவனை போட்டு தந்து.
ஏய்,
ஏய்
அது உன்னை சொல்லி தவறல்லடி, அது உன்னை சொல்லி தவறல்ல.
என்னடா?
ஒரு மன்னனாக இருந்தவன் மதுபானத்திற்கு நான் ஆசைப்பட்டேன். மன்னன் மதுபானம் அருந்தவது தவறு. இரண்டாவது தவறு, உன்னை போய் நான் தாலி கட்டின போது இரண்டாவது தவறு.
ஏன்னா
ஒரு மகள் இருக்க இரண்டாம் தாரம் மனம் முடித்தேனே, இந்த மதி இழந்த மன்னவனுக்கு இதுவும் வேண்டும்,
வயசானவன் தாண்டி ஆட்டமா ஆடுறாங்க. இப்போ
இன்னமும் வேண்டும்.
நல்லா கேட்டுங்க, உங்களுக்கு தான் அது கேட்டுங்க, உஷாரா இருங்க.
டேய், நீ உன்னை சொல்லி தவறலடி,
ஒருத்தி பேசுனா போதும் அப்படியே சொல்லு விடுறோம் தான்.
உன்னை பார்த்தாடி.
ஆமா, டேய்
ஏய், அடி பணத்துக்கு வந்த நாயே, பண பேயே,
அந்த மீசக்காரங்க உட்காந்துருந்தாரு, அவர் கூட பேச பின்னாடி இருந்து சைடு அடிக்கிறதுக்கு அங்க உக்காந்துட்டாரு பாரு.
ஏய், நீ பணத்துக்காக வந்தவன்.
என்ன மாமா
பணம் கேட்டிருந்தா சும்மாவே அள்ளி கொடுத்திருப்பேன். ஆனா இருக்கிறானே எனக்கு துணையா, அவன் வினையானான்.
உமால புறாவ.
தமிழ் மண்ணை காப்பான் என்று இந்த மன்னன் மணிமுடி தூக்கிய உன்னை மகாராணி ஆக்கிறான் நினைத்தேன். இந்த மண்ணுக்கே நீ பாரண்டி.
ஏ சப்ப
தாய்க்கு பின் தாரம் என்று நினைத்தேன். ஆனால் இரண்டாம் தாரமாக வந்து எனக்கு பாரமாக வந்த என் நாட்டையே அழிக்க வந்த நன்றி வைத்த நாய்.
சரி, எங்களுக்கு தேவை நாடு.
நான் இறப்பதற்கு வருத்தப்படவில்லை.
வேற என்ன,
தவறே செய்யாத இந்த மன்னனுக்கு இந்த தண்டனை. ஆனால் என் நாட்டு மக்களுக்கு என்ன நடக்கும் என்பதற்காக.
அவங்கள எல்லாரையும் நான் பாத்துக்கிறேன், கட்டி காப்பாத்துவேன்.
யாரும் இனிமே வாய் திறக்க மாட்டாங்க.
நீ எத்தனை பேரை பார்ப்பன எனக்கு தாண்டி தெரியும்.
சரி போடா டே.
போவதற்கு வருத்தப்படவில்லை. ஒரு மகளை விட்டு போகிறேன். ஆனால் இது அரசர் என்ற ஆலமரம்.
அவளுக்கும் என் தொழில் சொல்லி கொடுக்குறேன் போ.
ஏய், என் மகளா? அது மணி மேகலை பெற்ற மகள், உன் மகள் அல்ல.
ஐயோ
இந்த அரசனுக்கு கீழே எந்த மரமும் முளைக்காது. ஆலமரத்துக்கு கீழே எந்த மரமும் முளைக்காது. நீ நன்றி கெட்ட நாயி.
என்ன போட்டு தள்ளிட்டு போறான்டா இவன், அனுப்புடா போடா.
அரசன் நன்றி கொன்றான், தெய்வம் நின்றுதான் கொள்ளும், நான் கொள்ள மாட்டேன். நான் ஒரு மன்னன், அன்னை பார்த்து கொண்டிருக்கிறார். உன்னை விடிய கால எவன் தூக்கி போக போறானோ.
இல்ல இல்ல, இதுல ஒரு நல்லது நடக்கு தெரியுமா?
தூக்கி போவான்றான் ஆளு.
இல்ல அதை விடு, இதுல ஒரு நல்லது நடக்கு தெரியுமா?
என்ன
அதே சத்த போன போது சுடுகாடுல பத்திச்சு, நமக்கு பிரச்சனையே வைக்கல. இது போல இருந்தாக்கா வண்டிக்கு பிரச்சனை இல்ல, மோளத்துக்கு பிரச்சனை இல்ல, எந்த வெடிக்கு பிரச்சனை இல்லை. அதாவது சாவுதா அங்க போய் சேர்த்து சரியா?
என்ன சாமி, என்ன குழந்தை பட்டாசு கூட பிரச்சனை இல்லையா?
கரெக்ட். அது கூட பிரச்சனை இல்லை. என்னத்துக்கு என்ன யாரது?
ஏக்கா நான் பண்ணதை பத்தி தான்.
இந்த நாடு எங்க கைவசம் வந்து விட்டது, யாரும் பேசக்கூடாது. அப்படி பேசினால்
ஏம்மா இவன் கோவக்காரன் கொஞ்சம் அதிகமா பேசுறேன்.
ஓயப்பு துட்டே கிடையாது, மொத்தத்தும் கட் பண்ணி விடுவேன். ஏறி வேலை அதே இருக்காது, கீசி விடுவேன்.
ஏ வேணாம் விடு.
நான் எலெக்ஷன் யாரும் ஓட்டு போட முடியாது, நான் தடுத்து விடுவேன்.
ஏன் ஏ நீ ரொம்ப இவன்.
நானே யார் 2000 ரூபாய் கொடுப்பாங்கன்னு பாத்துங்கிறேன்.
ஏ சி,
என்ன உண்மையில எது பாத்துங்கிறேன்?
பணத்தை கொடுத்துட்டு அதெல்லாம் நான்
ஆமா, என்னன்னா போமா வர சொல்ல வாங்கிக்க, ஆபத்தாவது.
பணத்துக்காக உன்னுடைய ஓட்டு.
நான் அதை சொல்லமா, பணத்தை வாங்கிக்க, நீ யாருக்கு இஷ்டங்குது அங்க போடு. என்ன பணம் ஏன் விட்டுட்டு
நானே எலெக்ஷன்ல நிக்க போறேன்.
உனக்கு ஓட்டு உனக்கு தான். இந்த மாதிரி நான் 10 ஓட்டு போடுறேன், அப்ப ஓட்டே போட மாட்டேன்.
நான் ஒரு ரூபா கூட தர மாட்டேனே. ஏ நீ போலனாடா, எவ்வளவு பேர் போறதுக்கு காத்துங்கிறான்டா.
ரெடி ஏகலாம் உனக்கு போடாத ஆள் யார்?
ஏங்க நீங்க யாருக்கு போடுவீங்க? எனக்கு தானே போடுவேன்.
உனக்கு தான், உனக்கு தான்.
நான் என்ன எனக்கு போடுவேன், யாருக்கு போடுவேன்?
நீ நின்னா போட மாட்டாய்.
ஏய் அசிங்க அசிங்கமா என்ன மாமா சொல்லுங்க. சிரிச்சிங்க அடப்ப.
சீக்கிரம் சொல்லலாம். சூப்பர் விடு.
கல்யாணம் ஆகல தானே இன்னும் அவருக்கு?
இல்ல பொண்ணு தேடிங்கிறாங்க. எப்படியும் அடுத்த வருஷம் கல்யாணம் ஆயிடும்.
அவர் தான் சொன்னார்னா எனக்கு கல்யாணமே ஆகலமான்னு சொல்லிட்டு. என்னடா எனக்கு மேல அழிவு காட்டுறாங்க.
தெரியலையாம்மா, எல்லாம் கத்துக்கினாங்கம்மா. சரி எப்படியா?
ஏய் டாபர், இதை விடவே மாட்டியா நீ?
அப்ப நீ மட்டும் விட மாட்டியா? என்ன மட்டும் டாபர் டாபர் நீ அப்பப்பா என்ன நினைப்பாங்க அந்த ஆயெல்லாம்?
சரி விடு. பாரு, நீ எவ்வளோ பார்த்துருப்ப, நல்லா சிந்தித்து பாரு.
ஆ ஆ ஓ ஒன்னும் வரலம்மா.
என்ன பண்ற?
நீ தான் சிந்திச்சு பாரு சொன்ன.
என்னடா சிந்தற?
நீ தான் சிந்தி பாருன்னா சிந்தனா.
இது திங்க் பண்ணி பாரு.
ஓ திங்கா.
ஓகே, நான் என்ன சொல்றேன் குட்டி, இந்த ஆளை எப்படியோ போட்டு தள்ளிட்டேன்.
ஆ சொல்லுமா. ஆமா ஆமா
அது முதல்ல காதலிச்சுல்ல ஃபர்ஸ்ட், அவன் எங்க போயிருப்பான்டா?
ஆமா, அவனை தான் தேத்தி விட்டார. அவன் எந்த நாட்டுக்குன்னா போயிருப்பான். சரி, அவன் எங்க இருக்கிறான் நான் இட்டுன்னு வர, நீ கவலைப்படாத.
அவன் போனால் போகட்டும் போடான்ற கதையா?
அது சிவாஜி பாட்டு, போனால் போகட்டும் போடா.
அப்படி இல்லடா, இந்த ஆளு கிழவன் வயசானவன், நல்லவனோ கெட்டவனோ புருஷனாய்
ஆ ஆ ஆ அது கூட பாட்டு தாம்மா. நல்லவனோ கெட்டவனோ அவன் புருஷனாகி போனான். நான் குளிக்கும் மஞ்சளுக்கு காவல்ல நான் நின்னான். அவன் காவல்ல நான் நின்னான்.
எப்படிலாம் ரீமேக்ஸ் பண்ற? ஏச்சு பாப்பா பாப்பா எப்படி?
இன்னும் ரிமேஷ் பண்ணுமா? அவன் நல்லவனோ கெட்டவனோ எனக்கு புருஷனாகி போனான்.
ஐயோ ஐயோ அப்பா,
நான் குளிச்ச மஞ்சளுக்கு அவன் காவலனா நின்னான்.
என்னடா இது மையே?
ஐயோ, எனக்கு மீசியே முளைக்கலப்பா. ஸ்டாலின் ஐயோ சொல்லிட்டாலப்பா. சி எல்லாருக்கும் போச்சு, சேமியா போச்சு.
ஏய் நான் என்ன சொல்றேன் குட்டி, இந்த தாலி எப்படின்னா அறுத்து போட்டிருந்தான்.
ஆ மோ அத்து போடாதுமா, அப்படியே வச்சிரு.
ஏண்டி செல்லம்,
அந்த ஆளை இட்டுன்னு வரேன். அப்படி இல்லைன்னா வேற யாருன்னா செட் பண்ணி விடுறேன். ரெடியாகிறாரு அவரு. நீ ஐயோ
அட கொடுக்குமா உட்காரு, அப்படியே பேப்பர் பேனு உட்காந்துக்கிறேன்.
ஐயோ,
அதான் நான் எனக்காக நான் பாக்குறேன்.
அவர் ஓணுமுன்னா ஒன்று பேக்கிங்.
வேணுமனே பண்ற நீ மாமா. அது உள்ள போய் அங்க துணிக்கு இருக்கிறாங்க, போய் உட்காரு, போய் என் பேக்காண்ட. என் வீட்டுக்காரர் எங்க வேணாலும் உட்காரு, நீங்களாம் ஏன் பேசுறீங்க அதை பத்தி? அதனால குட்டி அவர் போனவருக்கு டப டபன்னு இழுத்துன்னு வந்துரு.
சரிம்மா சரி, நான் போய் இட்டுன்னு வரேன்.
ஏன்னா எனக்கு ஆம்பளை எல்லாமே இருக்க முடியாது சார்.
எனக்கு தெரியுமா உன்னை பத்தி எனக்கு தெரியாதா?
நான் எதுக்காக நான் வாழ்றேன்னா,
எது தெரியும்? நீ தம்முன்னு இரு, நான் போய் இட்டுன்னு வரேன். நீ கவலைப்படாத போ.
சீக்கிரமா சீக்கிரமா போய் சீக்கிரமா வா.
நான் இட்டுன்னு வரேன். போ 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 போ.
ஏ சி மேல வைக்காதடா.
அப்ப மேல வைக்காத, கீழே வைக்கிட்டா.
ஏய் கைய வைக்காதடா,
அப்ப கையை வைக்காத, காலை வைக்கிட்டா.
காலை வைக்காதப்பா.
அப்ப கையை வைக்க கூடாது, காலை வைக்க கூடாது.
ஐயோ குத்திக்குவேன்.
நீ குத்திக்காத, வேலைக்காரனா.
அந்த ஆளை போய் கூட்டுறேன்.
நீ போ, கூட்டு வர போ.